பிளவுஸினுடைய முன் கிராஸை எந்த அளவுக்கு சரியா அளவு வச்சு கட்டிங் பண்றோமோ அதே அளவுல ஸ்டிச்சிங் பண்ணாதான் கப்பு ஷேப்பு ரொம்ப கச்சிதமா அமையும். நீங்க போடுற பிளவுஸுக்கும் நீங்க யூஸ் பண்ற பிராவுக்கும் கிராஸுக்கும் சம்பந்தமே இல்லாம டெய்லர் தச்சு கொடுத்துறாங்களா? கிராஸ் ஒரு பக்கமும் பிரா ஒரு பக்கமும் இருக்கா? அதற்கு காரணம் என்ன? கட்டிங்ல ப்ராப்ளமா அல்லது ஸ்டிச்சிங்ல ப்ராப்ளமா? நம்ம போடக்கூடிய பிராவும் நம்ம போடக்கூடிய பிளவுஸும் ரொம்ப ஃபிட்டிங்கா மார்புல இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த பிக்சர்ல எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி வரணும் அப்படின்னா இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. கீழ் டாட் பிடிப்போம் தெரியுமா, இந்த சென்டர் டாட். நிறைய சகோதரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க பிளவுஸ் தைக்கும் பொழுது சென்டர் டாட்டு ஒண்ணு ஹாம்கோல் சைடு விலகிறது அல்லது ஊக்குப்பட்டி போடுற இடத்துல விலகிறது, கரெக்டா அந்த கப்பு ஷேப்ல வந்து கரெக்டா உட்கார மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கு நான் இந்த பிளவுஸ்லயே உங்களுக்கு விளக்கத்தையும் சொல்றேன். நம்ம ஃப்ரண்ட் பகுதியை கட்டிங் பண்ண போறோம். ஃப்ரண்ட் பகுதியை கட்டிங் பண்ணுவதற்கு பாருங்க, ஓப்பன் பகுதி என் சைடுல இருக்கிற மாதிரியும் ஃபோல்டிங் பகுதி எனக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மாதிரியும் நான் போட்டுக்கிட்டேன். போட்டு முடிச்சோடனே நம்ம ஏற்கனவே கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா பேக் பகுதி, அதை எடுத்து இந்த அளவுக்கு கிராஸா போட்டுக்கிட்டேன். இவங்களுடைய உடம்பு வந்து கொஞ்சம் ஒல்லியா தான் இருக்கும், அதனால ரொம்பலாம் கிராஸ் தேவையில்ல, நார்மலா இருந்தா போதும். இப்ப நான் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தாலே போதுமானது. ஆக்சுவலா முப்பத்தி ஆறு சைஸ் அப்படிங்கிறது வந்து ஒல்லியான அளவு தான். இப்போ நம்ம அடுத்து வந்து ஃப்ரண்ட் தட்டை கட்டிங் பண்ணுவதற்கு முதல்ல ஷோல்டரை கட்டிங் பண்ண போறேன். ஷோல்டர்ல வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது, நல்லா கவனிச்சு பாருங்க. பேக் பகுதியினுடைய ஷோல்டர் அளவு தான் ஃப்ரண்ட்லையும் கட்டிங் பண்ணியிருக்கேன். அப்படியே நம்ம ஹாம் கோலையும் கட்டிங் பண்ண போறோம். பாருங்க, பேக் பகுதியில ஹாம் கோலை எந்த அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட் பகுதியிலையும் கட்டிங் பண்ணியிருக்கோம். காலிஞ்சு முன்னையும் காலிஞ்சு பின்னையும் கட்டிங் பண்ணல, ரெண்டையும் சேமா தான் கட்டிங் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம இந்த சைடு, அதாவது நெக்கு போடுவோம்ல, இந்த சைடு வந்து நான் அப்படியே ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்றேன். கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன் பாருங்க, இங்கேயும் எந்த டிஃபரண்டேஷனும் கிடையாது. அடுத்து நம்ம எங்க டிஃபரண்டேஷன் வைக்க போறோம், எந்த இடத்துல அளவுகளை வச்சு கரெக்டா கிராஸை கட்டிங் பண்ண போறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவா டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கவனிச்சு பாருங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல இருந்து சரியா அரை இன்ச்சில் மார்க் பண்றோம். அதே மாதிரி இங்க இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்றோம். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நம்ம அப்படியே இந்த அரை இன்ச்சு டு ஒன்றரை இன்ச்சில் கிராஸா ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுக்கிட்டோமா? கோடு போட்டு முடிச்சோடனே இங்க இருந்து நான் அப்படியே கட்டிங் பண்றேன். கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். கட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா கவனிச்சு பாருங்க, கிராஸ் பகுதியை, அதாவது முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய பேக் பகுதியை கட்டிங் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம முன்பகுதி கிராஸை கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முன்பகுதி கிராஸ்ல ஷோல்டர்ல அளவு சேஞ்சஸ் கிடையாது, ஹாம்கோல் அளவு சேஞ்சஸ் கிடையாது. இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம அளவுகளை வச்சு கட்டிங் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துலயும் எந்த அளவுலையும் சேஞ்சஸ் கிடையாது. அடுத்து நான் மறுபடியும் ஒரு தடவை பிளவுஸினுடைய உயரத்தை உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். சரியா பதிமூன்று இன்ச்சு உயரம், அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பதினாலு இன்ச்சில் நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம்.
பிளவுஸினுடைய உயரம் பதினாலு இன்ச்சில் நம்ம பேக் சைடு கட்டிங் பண்ணணும்னா ஃப்ரண்ட் சைடு எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம வந்து பத்து இன்ச்சில் மார்க் பண்றோம். ஷோல்டர்ல இருந்து கீழே பத்து இன்ச்சில் மார்க் பண்றோம். அடுத்து பதிமூணு இன்ச்சில் மார்க் பண்றோம். பத்துல மார்க் பண்ணியிருக்கோமா? பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, மூணு இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல நம்ம ரெண்டு மார்க் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு மார்க் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க இந்த இடத்த நல்லா கவனிச்சு பார்க்கணும். இந்த இடத்துல இருந்து அப்படியே நான் மார்க் பண்ண இடத்துல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போடுறேன். கோடு போடுறேன்னா அதற்கப்புறம் கீழே நம்ம பதிமூணு இன்ச்சில் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலயும் ஒரு கோடு போடுறோம். கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டு முடிச்சதற்கு பின்னாடி இந்த ரெண்டு கோடுமே மூணு இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். கரெக்டா இருக்கு. அதே மாதிரி இந்த சைடு செக் பண்றேன், சரியா இருக்கு. அடுத்து நம்ம முன்பகுதி கிராஸ்ல முக்கியமான இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கரெக்டா சென்டர் டாட், அதாவது இந்த நம்ம கீழ் டாட்டு பிடிப்போம் தெரியுமா, இந்த சென்டர் டாட். நிறைய சகோதரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க பிளவுஸ் தைக்கும் பொழுது சென்டர் டாட்டு ஒண்ணு ஹாம்கோல் சைடு விலகிறது அல்லது ஊக்குப்பட்டி போடுற இடத்துல விலகிறது, கரெக்டா அந்த கப்பு சேஃப்ல வந்து கரெக்டா உட்கார மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கு நான் இந்த பிளவுஸ்லயே உங்களுக்கு விளக்கத்தையும் சொல்றேன், நல்லா கவனிச்சு பாருங்க. நாற்பது சைஸ் பிளவுஸ் வரைக்கும் நீங்க சரியா நாலு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடம் நம்ம ஸ்ட்ரெயிட்டா கட்டிங் பண்ணியிருக்கோம்ல, இந்த இடத்துல இருந்து கரெக்டா நாலு இன்ச்சுல மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த சைஸ் வரைக்கும் பொருந்தும் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு சைஸ்ல இருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் நீங்க நாலு இன்ச்சுல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதற்கு அப்புறம் கீழ்கோடு இருக்கு தெரியுமா, அந்த கீழ்கோடு இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு இன்ச்சில் மார்க் பண்றோம். அடுத்து இந்த சைடு ஒன்றரை இன்ச்சில் நம்ம மார்க் பண்றோம். மார்க் பண்ணி முடிச்சிட்டோமா? மார்க் பண்ணதற்கு அப்புறம் இப்ப நம்ம இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணோம் தெரியுமா, இங்க இருந்து இந்த நாலு இன்ச்சு இருக்கு பாருங்க, கரெக்டா கிராஸா கோடு போட்டுக்கோங்க. இங்க நம்ம என்ன தப்பு பண்றோம் அப்படின்னு நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, கோடு போடக்கூடிய சகோதர சகோதரிகள் வந்து கோடை கரெக்டா இந்த கீழ்கோட்டுக்கு கீழே இறக்கிடணும், மேலே ஏத்திடக்கூடாது. ஐயோ கீழே போயிருமோ இறங்கிருமோ அப்படின்னு நினைக்க கூடாது, கரெக்டா கீழே இறக்கிடணும். அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சில் இருந்து கரெக்டா அந்த நாலு இன்ச்சுக்கு நான் இப்படி இறக்கிறேன். இறக்கிட்டோமா? இறக்குனதற்கு பிறகு இப்ப பாருங்க நான் எப்படி கட்டிங் பண்றேன்னு, நாம எப்படி வரைஞ்சோமோ அதே சேம்ல கட்டிங் பண்றேன் பாருங்க. கட்டிங் பண்ணிட்டேனா இப்போ உங்களுக்கே தெரியுதா கிராஸ் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பிளவுஸினுடைய முக்கியமான ஒரு பகுதி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா முன் கிராஸ். முன் கிராஸ் கட்டிங்ல செய்யக்கூடிய தவறுகள் தான் பிளவுஸ் நம்மளுக்கு ஃபிட்டிங் ஆகாம இருக்கிறதுக்கு காரணம். என்ன நீங்க பிளவுஸ் தைச்சீங்க, எனக்கு முன் கிராஸ் செட் ஆகவே இல்லையே அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க இந்த மெத்தேடுல போட்டு கட்டிங் பண்ணி பாருங்க, உண்மையிலேயே ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். இப்ப நம்ம நாலு இன்ச்சு மார்க் பண்ணோம் பாத்தீங்களா, இந்த நாலு இன்ச்சுல இருந்து இப்படியே மடிக்கிறேன். மடிச்சு கரெக்டா நான் இப்படி சென்ட்ரல் நீவிக்கிறேன்.
சென்ட்ரல் நீவிக்கிறேன்னா நீவனதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா துணி இருக்கு, ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி இருக்கு. இப்போ இந்த துணியை நம்ம வெட்டி எடுத்துருவோம். ஏன் இந்த துணியை வெட்டி எடுக்கிறோம் அப்படின்னு உங்க மனசுல கேள்வி எழலாம். அதுக்கு நானும் பதில் சொல்றேன். இந்த இடத்த நம்ம ஏன் கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்ப நான் விரிச்சு காட்டுறேன். விரிச்சு காட்டுறதுக்கு முன்னாடி இன்னொரு அளவு இருக்கு, அந்த அளவையும் மிஸ் பண்ணாம பாருங்க. சரியா ஒன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸுக்கு ஒன்றரை இன்ச்சில் தான் நம்ம டாட் பிடிக்கணும். ஒன்றையும் ஒன்றையும் மூணு. இப்ப நம்ம டாட்டினுடைய அளவு எவ்வளவு வச்சோம் நல்லா கவனிச்சு பாருங்க. மூணு இன்ச்சு வச்சோம். அந்த இடத்துல இருந்து மூணு இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிக்கிறோம். சரியா? மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இங்க இருந்து கிராஸா தான் நம்ம இப்படி தப்போம். கிராஸா தைச்சோம்னா சரியா மூணு இன்ச்சு. முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸுக்கு இந்த அளவு போதுமானது தான். ஏன்னா முப்பத்தி ஆறை பொறுத்த அளவுக்கு மார்பகங்கள் கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும். அதனால இந்த அளவு போதுமானது. இப்போ நம்ம வெட்டி வச்சிருந்த கிராஸை அப்படியே ஓப்பன் பண்றேன் பாருங்க. ஓப்பன் பண்ணோடனே இங்க இருந்து இறங்கி கரெக்டா இந்த இடத்துல ரவுண்டு ஷேப் கிடைக்குதா? அதாவது பிரேசியருடைய புகைப்படத்தை நான் இந்த வீடியோவினுடைய சைடில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அந்த பிரேசியர்ல வந்து கரெக்டா மார்பினுடைய மைய பகுதியில சேஃபா இருக்கா? அந்த சேஃப் இதுலையும் இருக்கா? இப்படி எடுத்தா மட்டும்தான் பிளவுஸ் போடும் பொழுது அவங்க எந்த பிரேசியர் யூஸ் பண்ணாலும் கரெக்டா இந்த ரவுண்டு சேஃப் கிடைக்கும். அதே மாதிரி கரெக்டா அந்த ஹாம்கோல் சைடு நல்லா ஏறி போய் இந்த இடம்லாம் சுருக்கம் இல்லாம பிளவுஸினுடைய ஃபிட்டிங் பர்ஃபெக்டா இருக்கும். அதனாலதான் நம்ம இதையெல்லாம் கட்டிங் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம கிராஸ் பகுதியில எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சொன்னதற்கு பின்னாடி அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா முன்பகுதியை குடஞ்சு கட்டிங் பண்ண போறோம். நல்லா கவனிச்சு பாருங்க நான் எந்த அளவுக்கு கட்டிங் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸுக்கு நான் இப்ப குடஞ்சு கட்டிங் பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு போதுமானது. பாருங்க, அரை இன்ச்சுக்கும் கம்மியாக தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். சரியா? இந்த அளவுக்கு முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸுக்கு நீங்க குடஞ்சு கட்டிங் பண்ணாலே ஹாம்கோல் சுருக்கம் கண்டிப்பா வராது. தோழர்களே, முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய முன்பகுதியை இப்போ நான் சொல்லி கொடுத்தது மாதிரி கிராஸ் கட்டிங் போட்டு அளவுகள் எல்லாம் வச்சு நீங்க கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுனீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்டா யூஸ் பண்ணக்கூடிய padded bra, wire bra, sports bra, cotton bra எல்லா பிரேசியருமே யூஸ் பண்ணிக்கிறலாம். அப்படி அவங்க யூஸ் பண்ணும் பொழுது முன்பகுதி கப்பு ஷேப் வந்து நல்லா ஃபிட்டிங்கா சூப்பரா இருக்கும். அதனாலதான் முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய கிராஸ் பகுதியை நான் இந்த மாதிரி அளவு வச்சு உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலா கட்டிங் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்ப நம்ம இந்த முன்பகுதியை தச்சும் பார்த்துருவோம். தச்சும் காட்ட போறேன். தச்சு உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்றேன், இதை எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பிளவுஸினுடைய ஃப்ரண்ட் பகுதியை கட்டிங் பண்ணிட்டோமா, கட்டிங் பண்ணதற்கு பின்னாடி கீழே உள்ள கிராஸு, சைடு கிராஸு, அதே மாதிரி இந்த ஊக்குப்பட்டி தைக்கக்கூடிய இந்த மூணு கிராஸையும் எந்த மாதிரி தச்சா இப்ப நான் சொன்ன பிரேசியர்கள் எல்லாமே லூஸ் இல்லாம ரொம்ப ஃபிட்டிங்கா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவான அளவோட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இப்ப நான் சொன்னது மாதிரி ஆக்சுவலா முப்பத்தி ஆறு சைஸ் பிளவுஸினுடைய இந்த ஃப்ரண்ட் பகுதி கிராஸ் அளவை நான் எப்படி வச்சு கட்டிங் பண்ணேனோ, எந்த மாதிரி கிராஸா போட்டு கட்டிங் பண்ணணும், அதே அளவுக்கு தான் ஒரிஜினல்லையும் போடணும். அப்பதான் நான் சொன்ன பிரேசியர்களுக்கு எல்லாமே யூஸ் பண்ண முடியும். நம்ம வந்து லயனிங்ல ஒரு பக்கெட்டு கிராஸ்லையும் ஒரிஜினல்லையும் ஒரு மாதிரி கிராஸ்லையும் போட்டா அந்த மாதிரி யூஸ் பண்ண முடியாது. அது வந்து அசிங்கமா தொங்கிக்கிட்டு போயிடும். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நான் எந்த அளவுக்கு கரெக்டா கிராஸா போடுறேன்னு உங்களுக்கே தெரியுதா? இதே மாதிரி தான் நான் பேக் தட்டை கட்டிங் பண்ணி ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணும்போது கிராஸ்ல போட்டிருப்பேன். வேணா ஒரு தடவை வீடியோவை ஆரம்பத்துல இருந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். இப்ப இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டா மட்டும்தான் நான் சொன்ன பிரேசியர்களுக்கெல்லாம் ஃபிட்டிங் ஆகும். பிளவுஸினுடைய ஃப்ரண்ட் பகுதியை கம்ப்ளீட்டா கட்டிங் பண்ணி முடிச்ச உடனே அடுத்து நான் பேக் சைடு எடுத்திருக்கேன் பாருங்க. பேக் சைடை கம்ப்ளீட்டா தச்சு முடிச்சுட்டேன். தச்சதற்கு பின்னாடி பிளவுஸினுடைய உயரத்தை அளந்து காமிக்கிறேன். சரியா பதினாலு இன்ச்சில் இருக்கு. இப்போ நம்ம இந்த உயரத்துக்கு தான் பிளவுஸினுடைய ஃப்ரண்ட் பகுதியை கட்டிங் பண்ணணும். ஃப்ரண்ட் பகுதியையும் நான் மறுபடியும் உங்களுக்கு கிராஸ் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அளந்து காமிக்கிறேன். சரியா பாருங்க, பதிமூணு இன்ச்சில் அளந்திருக்கோம். அடுத்து வந்து அந்த கோட்ல இருந்து கீழே நம்ம எவ்வளவு எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சரியா மூணு இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு தான் பாருங்க நெக்கு லைனிங் அட்டாச் பண்ணி எல்லாத்தையுமே டோட்டலா தச்சு முடிச்சிட்டோம். ஒன் சைடு மட்டுமல்ல ரெண்டு சைடுமே தச்சு முடிச்சிட்டோம். அப்பதான் நம்ம கிராஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப சரியா இருக்கும். இப்போ நம்ம கிராஸ் தைக்க போறோம். கிராஸ் தைக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம மார்க் அவுட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா கட்டிங்ல, அந்த இடத்தையும் உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சுக்கிட்டேன். காமிச்சதற்கு பின்னாடி இப்ப நம்ம முதல் கிராஸை ஸ்டிச்சிங் பண்ண போறோம். முதல் கிராஸை நான் எந்த மாதிரி எப்படி ஸ்டிச்சிங் பண்றேன் அப்படிங்கிறதையும் நீங்க கவனிச்சு பாருங்க. கரெக்டா அந்த மூணு இன்ச்சில் கோடு போட்டிருந்தோம் தெரியுமா, அது வரைக்கும் நம்ம முதல் கிராஸை தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி அடுத்து பாருங்க எந்த அளவுக்கு நான் கிராஸா சரியா தச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியணும். அடுத்து நம்ம ஊக்குப்பட்டி தப்போம் தெரியுமா, அந்த இடத்துல பிடிக்கக்கூடிய சென்டர் கிராஸ், சென்டர் டாட்டு, அந்த டாட்டையும் கால் இன்ச்சு அளவுக்கு அப்படியே தச்சு கீழே இறக்கிக்கிட்டேன். ரெண்டாவது கிராஸும் தச்சு முடிச்சிட்டோம். அடுத்து மூணாவது கிராஸ் தைக்க போறோம். முதல் கிராஸ் தச்சோம், ரெண்டாவது கிராஸ் தச்சோம். அடுத்து மூணாவது கிராஸ் வந்து ஹாம்கோல்ல இருந்து நம்ம அந்த டாட் பிடிப்போம் தெரியுமா, அது வந்து கால் இன்ச்சில இருந்து சரியா தைக்கிறேன். கவனிச்சு பாருங்க எந்த அளவுக்கு நம்ம சரியா கால் இன்ச்சில தச்சு கரெக்டா கிராஸா இறக்கிக்கிட்டோம் அப்படின்னு. இப்போ மூணு கிராஸையுமே தச்சு முடிச்சதற்கு பிறகு எந்த அளவுக்கு பிளவுஸினுடைய முன் கிராஸ் சரியா வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியுதா? இதே மாதிரி தான் இப்ப நம்ம ரெண்டாவது கிராஸையும் தைக்க போறோம். ரெண்டாவது கிராஸ்க்கும் அர்க்காத்து நம்ம ஒரே அளவுல தான் பண்ணி வச்சிருக்கோம். இப்ப நம்ம அதுல இருந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கிருவோம். ரெண்டாவது கிராஸை நீங்க தனியா தைக்கிறீங்களே, இதனுடைய அளவுகளை எப்படி வைக்கிறது அப்படின்னா, முதல் கிராஸினுடைய அளவுகளை எடுத்து அப்படியே மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறலாம். பட்டி தைக்கக்கூடிய இடத்துல பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல பிடிக்கக்கூடிய அந்த கிராஸ் டாட் வந்து ஒரே அளவுல சேம்ல இருக்கணும். ஆக்சுவலா முதல்ல பிடிச்ச மூணு கிராஸும் ரெண்டாவது பிடிக்கக்கூடிய மூணு கிராஸும் ஒரே அளவு சேமா தான் இருக்கணும். அதுல எந்த டிஃபரண்டேஷனும் இருக்கக்கூடாது. லெஃப்ட் சைடும் ரைட்டு சைடும் மூணு மூணும் ஆறு டாட்டை எந்த மாதிரி சரியான அளவுல தைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். இப்ப நம்ம ரெண்டு கிராஸ் பகுதியவும் தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பிறகு இப்ப நான் டேபிள்ல வச்சு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து நான் இதை கட்டிங் டேபிள்ல வச்சு ஸ்பாஞ்ச் வச்சு உள்ள உங்களுக்கு காட்டுறேன் எந்த மாதிரி வந்திருக்கு கிராஸ் தைச்சது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்படிங்கிறதுனாலதான் நம்ம என்ன பண்றோம், ஸ்பாஞ்சு வச்சு காட்ட போறோம். ரெண்டு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அதுல வந்து ஒரு ஸ்பாஞ்சை நான் இப்ப வந்து உள்ள வச்சு காமிக்கிறேன் பாருங்க. உள்ள வச்சு காமிச்சோன்னா உங்களுக்கே தெரியுதா, எந்த இடத்துலையும் சுருக்கம் இருக்காது. நீங்க ஊக்குப்பட்டி தச்சாலும் கீழ்பட்டி தச்சாலும் அதே மாதிரி வந்து கழுத்து தூக்குற வேலை இதெல்லாம் எதுவுமே இந்த மாதிரி கட்டிங்ல வரவே செய்யாது. நான் சொல்ற மாதிரி நீங்களும் ஒரு கட்டிங்கை போட்டு பாருங்க, எந்த அளவுக்கு ரொம்ப ஃபிட்டிங்கா வருதுன்னு உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலா முதல்ல ஒரு ஸ்பாஞ்சு வச்சு உங்களுக்கு டெமோ காமிச்சேன். அடுத்து ரெண்டாவது சைடும் நம்ம ஒரு ஸ்பாஞ்சு வச்சு டெமோ காமிச்சிருக்கோம் பாருங்க. கப்பு சேஃபை பொறுத்த அளவுக்கு கணக்கீடு என்பது ரொம்ப முக்கியம். சரியான கணக்குல கரெக்டா நம்ம கப்பு சேஃப் வச்சோம்னா நான் சொன்ன மாதிரி இப்ப இந்த புகைப்படத்துல நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்களா அந்த மாதிரி பிரேசியர் கரெக்டா அமையும்.